முதல் தகவல் அறிக்கையை இணையத்தில் கசிய விட்டது சாதாரண விஷயம் அல்ல. இந்த ஞானசேகரன் ஒரு மிருகம் இருக்கு பாத்தீங்களா, அதை ஹிஸ்டரி ஷீட்டரில் என்று வகைப்படுத்தி இருக்க வேண்டும். ஹிஸ்டரி ஷீட்டர் என்று வகைப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. அவர் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அடிக்கடி வந்து சென்றுள்ளார். இது எப்படி என்று புரியவில்லை. முதல் தகவல் அறிக்கை சரியாக போடப்படவில்லை. அதில் கூறப்பட்டுள்ள தகவல்கள் பாதிக்கப்பட்ட மாணவியின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்கின்ற வகையில் இல்லை. பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளியாக காட்டுவதற்காக இந்த சமூகம் வெட்கி தலைகுனிய வேண்டும். பெண் ஏன் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப ஆடை அணிய முடியவில்லை? பாதிக்கப்பட்ட மாணவி துணிந்து புகார் அளித்துள்ளதற்கு இந்த நீதிமன்றம் அவரை பாராட்டுகிறது. மாணவி தனது படிப்பை தொடர்வதை அண்ணா பல்கலைக்கழகம் உறுதி செய்ய வேண்டும். மாணவிக்கு தமிழக அரசு ரூ. 25 லட்சம் இடைக்கால நிவாரணமாக வழங்க வேண்டும். இந்த தொகையை இந்த வழக்கில் தங்களது கடமையை சரிவர செய்ய தவறிய ஒவ்வொருவரிடம் இருந்தும் வசூலிக்க வேண்டும். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன தகவல் தான், ஒரு சின்ன அப்டேட்னு வச்சுருங்களேன். அந்த சென்னை மாணவி அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி கற்பழிக்கப்பட்டது தொடர்பான வழக்கு வந்து இன்னைக்கு வந்து விசாரணைக்கு வந்தது சென்னை ஹைகோர்ட்டில். அந்த அதாவது நீதியரசர்கள் எஸ்.எஸ். சுப்பிரமணியம், அப்புறம் லட்சுமி நாராயணன் இவங்க முன்னிலையில் அந்த வழக்கு வந்து பெஞ்சில் வந்து அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வந்தது. அந்த நேரத்தில் வந்து அவங்க பல உத்தரவுகளை பிறப்பிச்சாங்க. அதை மட்டும் கொஞ்சம் சுருக்கமாக அப்படியே வாசித்து உங்களுக்கு நான் சொல்லிடலாம். அவ்வளோதான் இதில் உள்ள முக்கியமான விஷயங்கள். மாணவியின் அடையாளத்தை எஃப்ஐஆரில் குறிப்பிட்டது சட்டப்படி தவறு. பாதிக்கப்பட்ட மாணவியின் கண்ணியம் காக்கப்படவில்லை, காப்பாற்றப்படவில்லை. முதல் தகவல் அறிக்கையை இணையத்தில் கசியவிட்டது சாதாரண விஷயம் அல்ல. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குற்றவாளியை யாரு, அந்த ஞானசேகரன் ஒரு மிருகம் இருக்கு பார்த்தீங்களா, அதை ஹிஸ்டரி ஷீட்டரில் என்று வகைப்படுத்தி இருக்க வேண்டும். ஹிஸ்டரி ஷீட்டர் என்று வகைப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி செய்யவில்லை. அவர் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் அடிக்கடி வந்து சென்றுள்ளார். இது எப்படி என்று புரியவில்லை. இது போன்ற விரும்பத்தகாத சம்பவங்கள் ஏற்கனவே அந்த பல்கலைக்கழக வளாகத்தினுள் நடந்துள்ளன என்று கூறுகிறார்கள். இது எப்படி? முதல் தகவல் அறிக்கை சரியாக போடப்படவில்லை. அதில் கூறப்பட்டுள்ள தகவல்கள் பாதிக்கப்பட்ட மாணவியின் கௌரவத்தையும் கண்ணியத்தையும் பாதுகாக்கின்ற வகையில் இல்லை. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளி கூண்டில் ஏற்றுகின்றனர். பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளியாக காட்டுவதற்காக இந்த சமூகம் வெட்கி தலைகுனிய வேண்டும். ஏன் ஒரு பெண் நள்ளிரவில் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை?
பெண் ஏன் அவரது விருப்பத்திற்கு ஏற்ப ஆடை அணிய முடியவில்லை? ஏன் அவரது ஆண் நண்பருடன் பேசக்கூடாது? இதெல்லாம் சாட்டையடி கேள்விகள். இது பெண்களை எப்படி கண்ணியமாக நடத்த வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஆண் மகனுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட பெண்ணை அவமானப்படுத்துவதும் பாதிக்கப்பட்ட பெண்ணை குற்றவாளி கூண்டில் ஏற்றுவதும் குற்றம் செய்தவர்களை காப்பாற்றுகின்ற வழிவகை, காப்பாற்ற மட்டுமே உதவும். பாதிக்கப்பட்ட மாணவி துணிந்து புகார் அளித்துள்ளதற்கு இந்த நீதிமன்றம் அவரை பாராட்டுகிறது. இந்த மாணவிக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்காததன் மூலம் அண்ணா பல்கலைக்கழகம் இந்த மாணவிக்கு அநீதி இழைத்துள்ளது. அதற்கான நிவாரணத்தை அண்ணா பல்கலைக்கழகம் செய்ய வேண்டும். மாணவி தனது படிப்பை தொடர்வதை அண்ணா பல்கலைக்கழகம் உறுதி செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவியின் படிப்புக்கான எந்த கட்டணத்தையும் இனி அவரிடம் இருந்து வசூலிக்க கூடாது. படிப்பு கட்டணம், தேர்வு கட்டணம், விடுதி கட்டணம் போன்ற அனைத்தையும் அண்ணா பல்கலைக்கழகமே ஏற்க வேண்டும். அரசிடம் முன் அனுமதி பெறாமல் சென்னை மாநகர ஆணையாளர் பத்திரிகையாளர்களை சந்தித்தது சட்டப்படி தவறு. இது குறித்து தகுந்த விசாரணை நடத்த வேண்டும். அவர் மீது தகுந்த சட்டங்களின் கீழ் சட்டப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இந்த விசாரணையை தமிழக காவல்துறை சரியாக கையாளவில்லை. ஆகவே 3 பெண் IPS அதிகாரிகள் அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்க வேண்டும். அந்த குழு மாணவிக்கு நடந்த அநீதி தொடர்பாகவும் முதல் தகவல் அறிக்கை கசிய விடப்பட்டது தொடர்பாகவும் முழு விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். பாதிக்கப்பட்ட மாணவிக்கும் அவரது குடும்பத்திற்கும் தகுந்த பாதுகாப்பை டிஜிபி வழங்க வேண்டும். முதல் தகவல் அறிக்கை காவல்துறையால் கசிய விடப்பட்டதாலும் அதன் மூலம் மாணவி மற்றும் அவரது குடும்பத்திற்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியதாலும் மாணவிக்கு தமிழக அரசு ரூ. 25 லட்சம் இடைக்கால நிவாரணமாக வழங்க வேண்டும். இந்த தொகையை இந்த வழக்கில் தங்களது கடமையை சரிவர செய்ய தவறிய ஒவ்வொருடம் இருந்தும் வசூலிக்க வேண்டும். இது வந்து இது இது மாதிரி இன்னும் நிறைய சாட்டை அடிகளை வந்து தமிழக அரசுக்கு நீதி அரசர்கள் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கொஞ்சம் அப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி இந்த முதல் தகவல் அறிக்கை வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து எப்போ கசிஞ்சதோ வெளியே உடனே வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து கொந்தளிச்சிருப்பார். அது வரைக்கும் அவர் அந்த மாதிரி பேசியிருக்கவே மாட்டார். மயிறு அப்படியெல்லாம் கூட பேசியிருப்பார். காரி துப்புனார். அன்னைக்கு அவர் என்னெல்லாம் வந்து உணர்ந்தாரோ அது அவ்வளோ அத்தனையுமே வந்து நீதி அரசர்களும் உணர்ந்திருக்காங்க. ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு இளைஞனும் ஒவ்வொரு மாணவியும் ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் இதைத்தான் உணர்ந்துட்டு இருக்காங்கிறத கரெக்டாக நீதி அரசர்களும் உணர்ந்திருக்காங்க. அதனால அவங்க இந்த உத்தரவுகள் எல்லாம் கடுமையான உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிச்சிருக்காங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே நேரத்தில் எத்தனை தடவை காரி துப்புனாலும் இந்த மு.க. ஸ்டாலின் அரசாங்கம் வந்து எரும மாட்டுக்கு மேலே மழை பெய்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய அவங்க எந்த வகையிலையும் வந்து குற்றவாளியை வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்கங்கிறது நம்பிக்கை இல்லை. ஆனால் இதில் வந்து அதை சிறப்பு புலனாய்வு குழுன்னு அமைச்சு அதில் 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து அதில் போடணும்னு சொல்லி பண்ணியிருக்க ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதன் மூலமாக ஏதாவது இந்த மாணவிக்கு, ஏன்னா ஹைகோர்ட்டினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இப்போ வந்துட்டு வழக்கு, அதனால் இந்த பாதிக்கப்பட்ட மாணவிக்கு வந்து கொஞ்சம் நிவாரணம் கிடைக்குங்கிறத வந்து நம்ம நம்பலாம். நன்றி, வணக்கம்.